அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்கியமான எதிர்ச்சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். அகன்ற, குறுகிய, அங்கே, இங்கே, அஞ்சாமை, அஞ்சுவது, அணுகு, விலகு, அந்நியர், உறவினர், அரிய, எளிய, அழிதல், தோன்றல், அறிவினார், அறிவிலார், அன்பிலார், அன்புடையார், அந்நிய நாடு, உள்நாடு, ஆளில்லா, ஆளுடைய, ஆற்றுவார், ஆற்றாதார், இயற்கை, செயற்கை, இரவலர், புரவலர், இரவு, பகல், இறங்கும், ஏறும், இன்சொல், வன்சொல், இனிமை, கடுமை, இனிய, இன்னா, இனிய சொற்கள், கடுஞ்சொற்கள், ஈதல், ஏற்றல், உண்பது, உண்ணாதது, உண்மை, பொய்மை, உதித்த, மறைந்த, உய்யார், உய்வர், உயர்திணை, அஃதிணை, உயர்வு, தாழ்வு, உள்ளுவது, உள்ளாதது, ஊக்கம், சோர்வு, எளிது, அரிது, ஏற்றுதல், இறக்குதல், ஏற்றுமதி, இறக்குமதி, ஐயம், தெளிவு, ஒப்பிட்டு, வேறுபடுத்தி, ஒற்றுமை, வேற்றுமை, கற்றவர், கல்லாதவர், கனி, காய், குளிர்ச்சி, வெப்பம், குறை, நிறை, குறைவுற்றோர், நிறைவுற்றோர், கொடுப்பதுவும் எடுப்பதுவும், சிறப்பு, இழிவு. Thank you.